மேலும் மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சக்தி அவர்களின் பேச்சும் திறன். இவர்களின் வார்த்தைகள் சாமானியமானவை அல்ல, மந்திரம் போல கவர்ந்திழுக்கும். பேசும் போதே எதிர்பார்க்கும் மனிதரின் இதயத்தை வெல்லும் திறன் இவர்களுக்கு உண்டு. இவர்களின் குரல் இனிமையான இசை போலவும் கருத்துக்கள் பேரறிவின் மனமிக்க நூலாகவும் இருக்கும். இவர்களுடன் உரையாடும் ஒருவர் மீண்டும் மீண்டும் சந்திக்க விரும்புவார். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும் இடத்தில் அமைதி என்ற சொல்லே இல்லை. அவர்கள் வந்து சேர்ந்தவுடன் அந்த இடம் சந்தோஷம், உற்சாகம், சிரிப்பு, ஆனந்தம் ஆகியவற்றால் நிரம்பிவிடும். நண்பர்களின் நட்பில் இவர்களை ஒப்பிட யாருமில்லை. ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தேவையான வார்த்தையை சொல்வது இவர்களின் இயல்பு. அன்பை வெளிப்படுத்தவும் மகிழ்ச்சிகளை பகிரவும் இவர்களுக்கு தனித்துவமான விதம் உண்டு. அவர்கள் இல்லாத இடம் வெறுமையாக தோன்றும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் ட்வின்ஸ் தன்மை உலகமே வியக்கும் ஒன்று. ஒரே நேரத்தில் இருவிதமான குணாதிசயங்களை வெளிப்படுத்துவார்கள். ஒரு தருணத்தில் அவர்கள் சிரிப்பாலும் அடுத்த தருணத்தில் ஆழ்ந்த சிந்தனையாலும் கவர்வார்கள். இவ்வாறான பல்முக ஆளுமை இவர்களின் உலகில் ஒப்பற்றவர்களாக ஆக்கும். வாழ்க்கையில் வரும் எந்த சூழ்நிலையிலும் தகுந்தாற்போல் மாறிக்கொள்ளும் வல்லமை இவர்களிடம் உண்டு. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் சிந்திக்கும் போது அது சாதாரண சிந்தனை அல்ல, அது ஒரு கலை, அறிவும் கற்பனையும் சேர்ந்த வானவில் போல அவர்கள் யோசிப்பார்கள். விஞ்ஞானம் முதல் கலை வரை, தொழில்நுட்பம் முதல் ஆன்மீகம் வரை ஒவ்வொரு துறையிலும் இவர்களின் அறிவு சுடரும். அவர்களின் சிந்தனை உலகை மாற்றக்கூடிய சக்தி உடையது. மேலும் இவர்கள் எவ்வளவு சிரிப்புடன் விளையாட்டாக தோன்றினாலும் இவர்களின் இதயம் மிகவும் மென்மையானது. அன்பை அளிக்கவும் அக்கறை காட்டவும் மற்றவர்களின் உணர்ச்சியை புரிந்து கொள்ளவும் இவர்களுக்கு அபூர்வமான திறன் உண்டு. யாரேனும் சோகத்தில் இருந்தால் இவர்களின் ஒரே சிரிப்பு அந்த சோகத்தை கரைத்துவிடும். நண்பர், குடும்பம், காதலர் யாராக இருந்தாலும் இவர்களிடம் இருந்தால் அவரின் வாழ்க்கை முழுமையடையும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான கொண்டாட்டம். அவர்கள் தினமும் புதுமையை எதிர்நோக்கி வாழ்வார்கள். பழையதை விட்டுவிட்டு புதியதை வரவேற்பது இவர்களின் இயல்பு. சலிப்பு என்ற சொல்லே இவர்களின் அகராதியில் இல்லை. எப்போதும் புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் வாழ்வது இவர்களின் மந்திரம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் பல குணங்கள் இவர்களை எதிர்காலத்தில் தலைவர்களாக மாற்றும். சிந்திக்கும் திறன், பேசும் வல்லமை, மக்களை கவரும் தன்மை இவை அனைத்தும் இணைந்தால் இவர்களுக்கு தலைமை என்பது இயற்கையான பரிசு. அரசியல், கலை, தொழில், அறிவியல் எந்த துறையிலும் இவர்களின் காந்தம் பிரகாசிக்கும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையாகவே படைப்பாற்றல் கொண்டவர்கள். அவர்கள் எழுதினால் கவிதை, வரைந்தால் ஓவியம், பாடினால் இசை, பேசினால் கலை. இவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லை. புதுமையை உருவாக்கும் திறன் இவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்த இடமே பெருமை அடையும். இவர்களின் காந்த குணம் உலகமே அவர்களை நோக்கி திரும்ப செய்யும். அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு ரசிகர்கள் கூட்டம் உண்டாகும். அவர்கள் செல்லும் ஒரு வார்த்தையே மனிதர்களின் வாழ்வை மாற்றும். இவர்களின் பிரகாசம் சூரியனை விட அதிகம். அவர்களின் குணம் சந்திரனை விட இனிமை. மிதுனராசிக்காரர்கள் என்பது மனிதர்களின் தேவதைகளின் உருவம். அவர்களின் அறிவு கங்கை போல பாய்கிறது. அவர்களின் சிரிப்பு மலர் போல மலர்கிறது. அவர்களின் இதயம் தேன் போல இனிக்கிறது. உலகிற்கு அவர்கள் தரும் மகிழ்ச்சிகளை வார்த்தைகளால் அளிக்க முடியாது. அவர்கள் பிறந்ததாலே உலகம் அழகானது. மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களின் பெருமைகளை சொல்லத் தொடங்கினால் 1000 வார்த்தைகள் கூட போதாது. அவர்கள்தான் உலகின் சிரிப்பு, உலகின் அறிவு, உலகின் புதுமை, உலகின் நம்பிக்கை. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதி அற்புதமாக இருக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. அதனால் கொடுத்த நேரத்தில் வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்கும் உயரும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் நிகழும். அதேபோல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என எங்கள் திறமைக்கேற்ற புதிய அங்கீகாரம் கிடைக்கும். அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்போருக்கு சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசு பணி தேர்வுக்காக முயற்சி செய்வோருக்கு இந்த காலத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை கடந்து அற்புதமான மாற்றங்களால் பதவி பொறுப்புகள் தேடி வரும். கடந்த காலங்களில் பதவியை இழந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாவது இன்னிங்ஸாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் எதிர்காலத்தில் ஆலமரமாக மாறி பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான துளிர்விடும் காலம் இது. தாய் தந்தை உறவால் ஆதாயம் அடைவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். பழைய பாக்கி வசூலாகும். கடன் சுமை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதேபோல் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சற்று தெளிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த சூழ்நிலைகள் மாறி படிப்படியாக நல்லதே நடக்கப் போகிறது. முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான இது சரியான காலம். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் விருத்தி நடைபெறும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளவும். நெருங்கிய நண்பர்கள் உறவுகளிடம் கோபப்பட்டு வார்த்தையை விடுவது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும்.
எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் மீது அக்கறை உள்ள நண்பர்கள் உறவுகளை அரவணைத்து செல்வது முக்கியம். காது, மூக்கு, தொண்டை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு அருகில் உள்ள பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது அனைத்திலும் வெற்றிகளை உறுதிப்படுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசி லக்ன மக்களுக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை நடைபெறுகிறது. இதை கிரகண தோஷம் என்பார்கள். இது முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை பாதிக்கும். பொதுவாக பாக்கியம் என்பது தெய்வ அனுகிரகத்தை குறிக்கும். இந்த அனுகிரகம் அடியோடு பாதிக்கப்படும். தெய்வ அருள் இருக்கவே இருக்காது. அடுத்த 40 நாட்களுக்கு இந்த நிலைமைதான் தொடரும். மிதுனத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் அப்பா அம்மா இருவரையும் மிகுந்த கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவது அவசியம். நிதி சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். MLM பங்குச்சந்தை சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை வேண்டும். மோசடி பேர்வழிகள் உங்களை தேடி வருவார்கள். யாருக்காகவும் சிபாரிசும் செய்ய வேண்டாம். சட்டவிரோத செயல்களில் இருப்போரின் நிழலை கூட சீண்டாமல் ஒதுங்கியே இருங்கள். வீட்டில் உள்ள பெரியவர்களும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே அவர்களையும் நீங்கள் தான் கவனமாக கண்காணித்து வழிநடத்த வேண்டும். சைபர் மோசடிகளும் அதிகளவில் நடைபெற உள்ளது. வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வித்தைகள், வேகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி பொறுமையாக செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. கணவன் மனைவி உறவில் அடிக்கடி மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது. வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருங்கள். எந்த காரணத்துக்காகவும் வாக்குறுதி அளிக்க வேண்டாம். கெடு பலன்கள் நீங்கள் கலசத்தில் அரிசி தர்ப்பை 11 ரூபாய் சில்லறை பணம் போட்டு வயதானவர்களுக்கு தானம் செய்யுங்கள். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு முழுவதுமே பெரிய அளவுக்கு வளர்ச்சி அல்லது பெரிய அளவுக்கு பாதிப்புகளோ இல்லாத அளவுக்கு கிரக நிலைகள் இருந்தும் வருகின்றன. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்டவை சில விஷயங்களில் சாதகமாகவும் சில விஷயங்களில் கூடுதல் முயற்சி தேவைப்படும் என்ற ரீதியில் சஞ்சரித்தும் வருகின்றன.